Hi friends, அனைவருக்கும் எங்களது இனிய தமிழ் திருநாள் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் பண்டிகை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான பொங்கல் பண்டிகை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி புதுசாக வந்திருக்காங்க. அது யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சின்ன பையனுக்கு மேரேஜ் ஆகி புதுசாக எங்கள் வீட்டுக்கு சின்ன மருமக வந்திருக்காங்க. அதுக்கடுத்து எங்கள் பெரிய மருமகளுக்கு பொண்ணு பிறந்திருக்கு, எனக்கு பேத்தி பிறந்திருக்காங்க. ஆக மொத்தம் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி புதுசாக வந்திருக்காங்க. அந்த ஒரு சந்தோஷத்தில் தான் இந்த பொங்கல் பண்டிகை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான பொங்கல் பண்டிகை. இப்போ பொங்கல் வச்சுக்கிருக்கிறது எங்கள் சின்ன பையனோட ஒய்ஃபு, எங்கள் வீட்டு சின்ன மருமக. இப்போ இவங்க தான் இன்றைக்கி பொங்கல் வைக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் பொங்கல் பண்டிகை அதுவுமா சக்கரை பொங்கல் வெண்பொங்கல் வைக்கிறோம்.
அது வெண்பொங்கல், இது சக்கரை பொங்கல்.
இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ரெண்டுக்குமே
இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த வெந்தல் வெந்தல் அதில் தான் போய் ஆ பொங்கலுக்கு வேற போய்
இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பொங்கல் பானை வச்சுருக்காங்க. இந்த பொங்கல் பானையில் பால் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிருக்காங்க.
நீள் மட்டும் போயிடும்.
அதுக்கடுத்து சக்கரை பொங்கலுக்கு தனியாக அரிசியை கழுவி அந்த தண்ணியை சக்கரை பொங்கல் பானையில் ஊற்றுறாங்க.
நீள் மட்டும் போய் பிஎம்
இந்த பொங்கல் பானை விளிம்பு வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கிறணும். அப்போ தான் பொங்கி வர்றப்ப கரெக்டாக இருக்கும்.
చాలు. ఇప్పుడు అది పెట్టి ఓర.
இப்போ வெண்பொங்கல் செய்கிறதுக்காக வெண்பொங்கலுக்கு நம்ம தனியாக அரிசி எடுத்து வச்சுருந்தோம். அந்த அரிசியை கழுவி கழுவி அந்த பொங்கல் பானையில் அந்த விளிம்பு வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பொங்கல் பானையிலையும் விளிம்பு வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ விளிம்பு வரைக்கும் தண்ணி ஊற்றினா தான் பொங்கி வர்றப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும்.
சக்கரை பொங்கலுக்கு, இது வெண்பொங்கலுக்கு. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். நல்லா எல்லா பக்கமும் பொங்கி. ஒன்று பொங்கிறாங்க பொங்கிறாங்க. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். నూరు దోశ తీసి నీళ్ళు ఉంచి పోయి నూరు దోశ దోశ.
வெண்பொங்கலுக்கு இஞ்சி கொஞ்சம் போட்டுக்கலாம், சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம், மிளகு கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கடுத்து நெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு போட்டு தான் வைக்கணும், அதனால் ரெண்டு கல் உப்பு சும்மா சாப்பிட்டு போட்டுக்கலாம். வெண்பொங்கலுக்கு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கணும். வெண்பொங்கலுக்கு நம்ம அரிசி வேகிறப்பையும் இஞ்சி, மிளகு, சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் இதெல்லாம் போட்டு நம்ம வேக வச்சோம்னா வெண்பொங்கல் வந்து நல்லா வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்றப்ப நமக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இருப்பது பார்க்கலாம். போடு, என்ன போடு.
பிள்ளைங்க வேண்டிடுவாங்க.
சரி கொஞ்சம். ஆ, சக்கரை பொங்கலுக்கு நம்ம போட்ட வெல்லம்லாம் நல்லா கரையணும். கரையிற வரைக்கும் ஃப்ளேமை வந்து ரொம்ப கம்மியாக வச்சுட்டு தான் வேக வைக்கணும். இப்போ வெண்பொங்கல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இந்த ஸ்டேஜில் இருக்குது. அரிசி நல்லா வெந்துருச்சு. வெண்பொங்கலுக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நான் தாளிச்சு மட்டும் நம்ம கொட்டணும். இப்போ அது வரைக்கும் நம்ம ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுக்கணும். நெய் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ ஏலக்காய், சுக்கு, பச்சை கருப்பில் கொஞ்சமாக போட்டு நுணுக்கி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்கு நெய் ஊற்றிக்கலாம். சக்கரை பொங்கலுக்கு நெய் பத்தாத மாதிரி தெரியுது, அதனால நெய் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். பொங்கலுக்கு நெய் எந்த அளவுக்கு ஊற்றுறோமோ அந்த அளவுக்கு பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நெய் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். இப்போ நான் முந்திரி பருப்பு நெய்யில் வறுத்துக்கிறேன். வெண்பொங்கலுக்கு சக்கரை பொங்கலுக்கு அப்படின்றதுனால முந்திரி பருப்பு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே நான் போட்டுக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்களும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கோயிலெல்லாம் பொங்கல் வச்சோம்னா முந்திரி பருப்பை வந்து நெய்யில் வறுக்க மாட்டோம், அப்படியே தான் முந்திரி பருப்பு போட்டுருவோம். இப்போ நம்ம வீட்டில் செய்யறதுனால முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து இந்த முந்திரி பருப்பு சக்கரை பொங்கலுக்கு வெண்பொங்கலுக்கு போட்டோம்னா ரொம்ப ருசியாக இருக்கும் பொங்கல். பாருங்க, முந்திரி பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை வந்து நமக்கு சக்கரை பொங்கலுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதை போட்டுக்கலாம். சக்கரை பொங்கல் இந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதை வெண்பொங்கலுக்கு போட்டுக்கலாம்.
கிஸ்மிஸ் பழம் வறுத்துக்கலாம். அது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். சக்கரை பொங்கல் கிஸ்மிஸ் பழம் இந்த அளவுக்கு நான் போட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நெய்யில் வந்து கிஸ்மிஸ் பழத்தை வறுத்தாச்சு. இப்போ சக்கரை பொங்கல் வச்சுக்கலாம். இப்போ இதே கடையில் நம்ம வெண்பொங்கலுக்கு தாளிச்சு ஊற்றிக்கலாம். போன வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம பொங்கல் பண்டிகை அன்னைக்கு மஞ்சள் கொத்து வாங்கியிருந்தோம். அந்த மஞ்சள் கொத்துல பூ விட்டுருந்துச்சு. நான் ஏற்கனவே அந்த வீடியோ வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். போன வருஷமும் அந்த மஞ்சள் கொத்துல பூ வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த வருஷம் அந்த மஞ்சள் கொத்து வந்த யோகத்தில் எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி வந்திருக்காங்க. சக்கரை பொங்கல் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ வெண்பொங்கலுக்கு நம்ம தாளிச்சு கொட்டிக்கலாம். இப்போ வெண்பொங்கல் தாளிக்கிறதுக்கு நெய் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன், கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் எப்பயுமே வெண்பொங்கலுக்கு இந்த மாதிரி தாளித்து கொட்டுவேன். உங்களுடைய விருப்பம், நீங்கள் வெறும் நெய் மட்டும் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லாட்டி நல்லெண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கூட நீங்கள் தாளித்து போட்டு பாருங்கள். வெண்பொங்கல் வந்து நல்லா மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஊற்றின நெய் எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சிருச்சு. மிளகு ஒரு ஸ்பூனும் ரெண்டு ஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இது நல்லா பொரியட்டும். ஃப்ளேமை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சே தான் பொரிக்கணும். சீரக மிளகு இந்த மாதிரி வெடிச்சதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை கழுவி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வெண்பொங்கல் பானையில் இதை ஊற்றிக்கலாம். இன்றைக்கி எங்கள் சின்ன மருமகளுக்கு தலை பொங்கல். இப்போ பாருங்கள், சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அடுத்து நம்ம சாமி கும்பிட்டுக்கலாம்.
பட்டி பெருக வேணும், பால் பானை பொங்க வேணும், பார்த்த கண்ணு வெடிக்க வேணும், நோவும் பிணியும் தெருவோடு போக வேணும். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
என்ன ஒரு தடவை சொல்றீங்க, எத்தனை தடவை சொன்னா?
நான் அப்பாயே சொல்லிட்டேன் பொங்கல் வைக்கிறப்ப.
வேளை பொங்கப்பாலு அச்சு வெல்லம் பச்சரிசி வெட்டி வச்ச செங்கரும்பு அத்தனையும் தித்திக்கிற நாள்தான்.
கரும்பு சாப்பிட போறோமா?
இந்த தமிழ் திருநாள் பொங்கல் பண்டிகை எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான பொங்கல் பண்டிகை. இந்த பொங்கல் பண்டிகை அதுவுமா எங்கள் வீட்டுக்கு ரெண்டு மகாலட்சுமி வந்தது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் இது. எங்கள் சின்ன மருமகளோட தலை பொங்கல் பண்டிகையை நாங்கள் சிறப்பாக சூப்பராக செஞ்சு முடிச்சிட்டோம். இப்போ சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கு உட்காந்தாச்சு.